ரயில் பயணிகளுக்கு வணக்கம். தாம்பரத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தாம்பரம் வழியாக செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் வண்டிகள் தாம்பரத்தில் நிறுத்தப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பயணிகளின் சிரமத்தை கருத்தில் கொண்டு சென்னை எக்மோரிலிருந்து கிளம்பக்கூடிய வண்டிகள் செங்கல்பட்டிலும், சென்னை எக்மோரை நோக்கி வரக்கூடிய வண்டிகள் மாம்பலத்திலும் நிறுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி சனி பதினான்காம் தேதி சென்னை நோக்கி வரக்கூடிய வண்டிகளான ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு கொல்லம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், இரண்டு இரண்டு ஒன்று ஐந்து நாலு சேலம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு எட்டு ஆறு ஆறு தஞ்சாவூர் சென்னை எக்மோர் உழவன் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஏழு ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஆறு காரைக்கால் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், ஒன்று இரண்டு ஆறு மூன்று இரண்டு திருநெல்வேலி சென்னை எக்மோர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஏழு ஐந்து இரண்டு ராமேஸ்வரம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது நான்கு தூத்துக்குடி சென்னை எக்மோர் பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஒன்று இரண்டு எட்டு குருவாயூர் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ். இந்த வண்டிகள் மாம்பலத்தில் நிறுத்தப்படும். அதே போல் பதினைந்தாம் தேதி சென்னையிலிருந்து கிளம்பக்கூடிய வண்டிகளான ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று சென்னை எக்மோர் கொல்லம் எக்ஸ்பிரஸ், ஒன்று இரண்டு ஆறு மூன்று மூன்று சென்னை எக்மோர் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ், ஒன்று இரண்டு ஆறு ஆறு ஏழு சென்னை எக்மோர் நாகர்கோவில் சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஏழு ஐந்து ஒன்று சென்னை எக்மோர் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ், ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது மூன்று சென்னை எக்மோர் தூத்துக்குடி பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ், இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஐந்து சென்னை எக்மோர் கொல்லம் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஒன்று சென்னை எக்மோர் திருநெல்வேலி சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், ஒன்று இரண்டு ஆறு ஆறு ஒன்று சென்னை எக்மோர் செங்கோட்டை பொதிகை சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஐந்து சென்னை எக்மோர் காரைக்கால் எக்ஸ்பிரஸ். இந்த வண்டிகள் செங்கல்பட்டில் நிறுத்தப்படும். அடுத்ததாக பதினைந்தாம் தேதி சென்னை நோக்கி வரக்கூடிய வண்டிகளான ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு கொல்லம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், இரண்டு இரண்டு ஒன்று ஐந்து நாலு சேலம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு எட்டு ஆறு ஆறு தஞ்சாவூர் சென்னை எக்மோர் உழவன் எக்ஸ்பிரஸ் இரண்டு இரண்டு ஆறு ஐந்து எட்டு, நாகர்கோவில் தாம்பரம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு இரண்டு, செங்கோட்டை சென்னை எக்மோர் சிலம்பு எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஆறு, காரைக்கால் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ் இரண்டு இரண்டு ஆறு இரண்டு நாலு, மதுரை சென்னை எக்மோர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு ஏழு ஐந்து இரண்டு, ராமேஸ்வரம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ் ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது நான்கு, தூத்துக்குடி சென்னை எக்மோர் பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு ஒன்று இரண்டு எட்டு, குருவாயூர் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ் இரண்டு இரண்டு ஆறு ஏழு இரண்டு, மதுரை சென்னை எக்மோர் தேஜஸ் எக்ஸ்பிரஸ். இந்த வண்டிகளானது மாம்பலத்தில் நிறுத்தப்படும். அதே போல் பதினாறாம் தேதி சென்னையிலிருந்து கிளம்பக்கூடிய வண்டிகளான சென்னை எக்மோர் மதுரை தேஜஸ் எக்ஸ்பிரஸ் இரண்டு இரண்டு ஆறு ஏழு ஒன்று. அடுத்ததாக ஒன்று இரண்டு ஆறு ஐந்து இரண்டு ஹசரத் நிசாமுதீன் மதுரை சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று சென்னை எக்மோர் கொல்லம் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு ஏழு ஐந்து ஒன்று சென்னை எக்மோர் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது மூணு சென்னை எக்மோர் தூத்துக்குடி express, that is Pearl City Express இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஐந்து சென்னை எக்மோர் கொல்லம் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஒன்று சென்னை எக்மோர் செங்கோட்டை சிலம்பு சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் இரண்டு இரண்டு ஆறு இரண்டு மூன்று சென்னை எக்மோர் மதுரை சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஐந்து சென்னை எக்மோர் காரைக்கால் எக்ஸ்பிரஸ். இந்த வண்டிகள் செங்கல்பட்டில் நிறுத்தப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே போல் பதினாறாம் தேதி சென்னையை நோக்கி வரக்கூடிய வண்டிகளான ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு கொல்லம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், இரண்டு இரண்டு ஒன்று ஐந்து நாலு சேலம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு எட்டு ஆறு ஆறு தஞ்சாவூர் சென்னை எக்மோர் உழவன் எக்ஸ்பிரஸ், ஒன்று இரண்டு ஆறு ஆறு எட்டு நாகர்கோவில் சென்னை எக்மோர் சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஆறு காரைக்கால் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஏழு ஐந்து இரண்டு ராமேஸ்வரம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது நாலு தூத்துக்குடி சென்னை எக்மோர் பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஒன்று இரண்டு எட்டு குருவாயூர் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ், இரண்டு இரண்டு ஆறு ஏழு இரண்டு மதுரை சென்னை எக்மோர் தேஜஸ் எக்ஸ்பிரஸ் இந்த வண்டிகளானது மாம்பலத்தில் நிறுத்தப்படும் எனவும், இறுதியாக சென்னையிலிருந்து கிளம்பக்கூடிய பதினேழாம் தேதி சென்னையிலிருந்து கிளம்பக்கூடிய வண்டிகளான இரண்டு இரண்டு ஆறு ஏழு ஒன்று சென்னை எக்மோர் மதுரை தேஜஸ் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று சென்னை எக்மோர் கொல்லம் எக்ஸ்பிரஸ், ஒன்று ஆறு ஏழு ஐந்து ஒன்று சென்னை எக்மோர் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ், ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது மூன்று சென்னை எக்மோர் தூத்துக்குடி தூத்துக்குடி பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ், இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஐந்து சென்னை எக்மோர் கொல்லம் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், இறுதியாக ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஐந்து சென்னை எக்மோர் காரைக்கால் எக்ஸ்பிரஸ் இந்த வண்டிகள் செங்கல்பட்டில் நிறுத்தப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.